யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேசத்துக்கு உட்பட்ட தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரையை அகற்றுமாறு கோரி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இன்றைய தினமும் இந்த இடத்திலே போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே போன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த போராட்டத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் இன்று மாலை ஆறு மணி வரை இடம்பெறப்போவதாக அறிவிக்கப்பட்டிருப்பு இருக்கின்றது.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை வணக்கங்களாக்கம் வணக்கங்களாக்கம் இந்த மண் இந்த மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு அப்பே இடமா அப்பே இடமா அப்பே இடமா நீதி விரோத பந்தலையே நீதி விரோத பந்தலையே அப்பே இடமா தையிட்டி தையிட்டி இந்த மண் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு தையிட்டி தையிட்டி வணக்கங்களாக்கம் இந்த மண் சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை தையிட்டி விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இந்த மண் தையிட்டி வணக்கங்களாக்கம் வணக்கங்களாக்கம் முறைக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. ஆயிரங்களுக்கு ஆயிரங்களுக்கு முறைக்கு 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 தையிட்டி தையிட்டி.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு.
ஒவ்வொரு பௌர்ணமி ஆண்டும் தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரை எதிர்த்து விகாரை அகற்றப்பட வேணும், மற்றது அந்த காணிகள் அனைத்துமே அந்த தனியார் சொந்தக்காரர்களுக்கு வந்து அந்த காணி திரும்ப வழங்கப்பட வேணும் என்றதை வலியுறுத்தி தொடர் போராட்டம் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு இணைந்து நாங்களும் போராடி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கும் நாங்கள் இந்த பௌர்ணமி ஆண்டு இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் தொடர்ச்சியாக எதை எடுத்தாலும் சொல்லுகின்ற தமிழர்களுக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், தாங்கள் இனவாதிகள் அல்ல, ஆட்சியில மாறி வந்த அனைத்து கட்சிகளும் கடந்த எழுபத்தி ஆறு வருஷங்களாக தமிழர்களுக்கு எதிராக இனவாதத்தை கடைபிடித்தார்கள். ஆனால் தாங்கள் அப்படி அல்ல. தாங்கள் நீதி நியாயத்தின் அடிப்படையிலே மட்டும்தான் செயல்பட போவதாகவும், அந்த வகையிலே தமிழர்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்க தேவையில்லை. எவ்வகையிலே சிங்கள மக்களுக்கு இந்த அரசாங்கம் கவனம் செலுத்துமோ அதே சமமாக தமிழர்களுக்கும் சட்ட ஒழுங்கின் அடிப்படையிலே நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தையிட்டி விகாரை இதுக்கு முதல் ஆட்சியிலே இருந்தவர்கள் அது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஒரு விகாரையாக தெரிஞ்சு கொண்டும் அவர்கள் அதை அகற்றுவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அவர்கள் போலி கருத்துக்களை சொல்லிக்கொண்டு அவர்கள் அந்த விகாரை இன்னும் புதுப்பி புதுப்பிப்பதற்கும் இன்னும் கூடுதலான கட்டணங்களை கட்டுவதற்கும் உதவி செய்து கொண்டிருந்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இப்ப ஒரு வருஷமாக போகிறது. நாங்கள் இந்த விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்த பொழுதும் நாங்கள் இந்த விஷயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தோம். இந்த தையிட்டி விகாரையிலே வந்து தொல்பொருள் சார்ந்த எந்த ஒரு முக்கியத்துவம் கிடையாது. இது ஒரு பழைய கதையை வைத்துக்கொண்டு தனியாருடைய காணிகளை பிடித்து அதுதான் திச விகாரை என்று சொல்லி பொய் சொல்லி இராணுவம் ஒரு இனவாத நோக்கத்தோடு கட்டப்பட்ட அந்த விகாரை தொடர்ந்தும் வச்சிருப்பதை தக்க வைக்க முடியாது, நியாயப்படுத்த முடியாது என்ற விஷயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆனால் அப்படி இருக்க வந்து இந்த அரசாங்கம் அதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டார். அதாவது தனியாருடைய காணி தான் கட்டப்பட்டதுன்றதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டாலும் இதுவரைக்கும் இந்த விகாரையை அகற்றுவதற்கு காணிகளை, பறிக்கப்பட்ட காணிகளை திரும்பவும் உரிய சொந்த உரிமையாளர்களுக்கு வழங்குவதற்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறதாக இல்லை. மாறாக தொடர்ந்தும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களுடைய காணிகளை இந்த விகாரைக்கு விட்டு கொடுத்து மாற்று காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கான அழுத்தங்கள் தான் தொடர்ந்தும் பிரயோகிக்கப்படுகின்றன. ஆகவே எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த விகாரை அகற்றப்பட்டே ஆகணும். இந்த அனுரகுமார திசாநாயக்க மற்றது அவருடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவரே கூறுகின்றதை போல கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக ஆட்சி செய்த மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் இனவாதிகளாக இருந்த ஒரு நிலையிலே தாங்கள் அவ்வகையான இனவாதிகள் இல்லை என்றால் அந்த எழுபத்தி ஆறு வருஷமாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் நடந்து கொள்ற அதே மாதிரி இவர்களும் நடந்து கொள்ள முடியாது. இவர்களும் அதே மாதிரி தான் இந்த தையிட்டி விகாரையை தொடர்ந்தும் நியாயப்படுத்தி ஏதோ ஒரு வகையில தொடர்ந்தும் வச்சிருக்கிறதோடு செயல்பட போயினோம்டா இவர்களுக்கும் அவர்களே சொல்லுகின்ற அந்த எழுபத்தி ஆறு வருஷ இனவாதிகளுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இல்லை என்றதுதான் அந்த அர்த்தம். வந்து இந்த காணி விடுவிக்கிற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். எங்களை பொறுத்தவரை வந்து இந்த அரசியல் அரசியலுக்கு அப்பால் இந்த மக்கள் இதை சரியாக விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு எந்த விதமான நியாயம் இல்லாமல் தனியார் காணியை பிடிச்சு இராணுவம் வந்து தன்னை தேவைக்காக ஒரு விகாரை ஒன்று கட்டுறதாக இருந்தால் நாளைக்கு அது வேறு எந்த ஒரு காணிக்கும் வந்து நடக்கலாம், வேறு எந்த ஒரு நபருக்கும் வந்து நடத்தலாம். ஆகவே இதிலே நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சால் மட்டும்தான் நாங்கள் எதிர்காலத்திலாவது நாங்கள் இதில் பாதிக்கப்படாதவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து உறுதிப்படுத்தலாம். அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்ற அந்த வகையில் வந்து மக்கள் அனைவரும் தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை பலப்படுத்துவதற்கு முன்வர என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தையிட்டியிலே tamil மக்களுக்கு சொந்தமான காணிகள் சட்டவிரோதமான முறையில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்று ஒரு விகாரை என்ற பெயரிலே கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு திச விகாரை என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த காணிகள் அனைத்தும் tamil மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிகள்.
சட்டத்துக்கு முரணாக இந்த காணிகள் கையகப்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டடம் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த மக்களுடைய காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. யுத்தம் ஒரு இன அழிப்பு மூலமாக Srilanka அரசாங்கத்தினால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிற்பாடு மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராடி வந்திருக்கிறார்கள் அல்லது கோரிக்கையை முன்வைத்து வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்திலே இந்த பகுதி இராணுவத்தினருடைய பிடிக்குள் இருந்தது. இது இராணுவத்தினருடைய ஒரு முக்கியமான பகுதி என்று மக்களுக்கு சொல்லிக்கொண்டு மறுபுறத்திலே இரகசியமான முறையிலே இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே இவர்கள் இவ்வாறு இரகசியமாக அமைக்கப்பட்ட விகாரியை திறப்பு விழா செய்வதாக அறிவித்த பொழுதுதான் மக்களுக்கு தெரிய வந்தது இது இந்த காணிகள் தங்களுக்கு விடுவிக்கப்பட போவதில்லை என்பதும், இது எல்லாம் இந்த விகாரைக்காக கபலீகரம் செய்யப்பட போகிறது என்பதும் அந்த மக்களுக்கு தெரிய வந்திருந்தது. அந்த நிலையிலே தான் மக்கள் எங்களை அணுகி இந்த இதற்கு எதிரான இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் நடைபெற்று வருகின்றது. கடந்த அரசாங்கங்கள் இவ்வாறு செயல்பட்டதாகவும் தாங்கள் tamil மக்களுடைய இந்த உரிமைகளை எல்லாம் வழங்கி சமத்துவமாக நடத்துவோம் என்றும் கூறி ஆட்சிக்கு வந்த அனுர பதவிக்கு வந்து ஓராண்டுகளை எட்டுகிறது. இன்று வரைக்கும் இந்த காணியை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அவர் தலைமை தாங்கி கூட்டத்தை நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்திலே இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முன்வைக்கப்பட்ட பொழுது அவர் எந்த விதமான பதிலையும் கூறவில்லை. அவருடைய முகவராக இருக்கக்கூடிய ஆளுநர் மூலமாக ஒரு பொய்யான தகவல் அந்த சபைக்கு சொல்லப்பட்டது. மக்கள் மாட்டுக்காணியை ஏற்றுக்கொள்வதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று உடனடியாகவே அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் அது தவறான தகவல், ஒரு பொய்யான தகவல் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருந்த போதும் கூட ஜனாதிபதி வாய் திறக்கவில்லை, மூச்சு காட்டவில்லை. இதுவரைக்கும் அதற்கு பிற்பாடு கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கடந்திருக்கிறது. இன்று வரைக்கும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் இல்லை. இங்கே மேலதிக கட்டிடங்கள் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையை உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சி உறுப்பினர்களும் தவிசாளருமாக அங்கே சென்று பார்த்த பொழுது சட்டவிரோதமாக மேலும் ஒரு மலசல கூடம் கட்டுவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சபையினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னரும் வந்து நேற்றைய தினமும் நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருந்த பொழுது Srilanka காவல்துறையினருடைய பவுசர் குடிநீர் தாங்க விநியோகிக்கிற அந்த வாகனத்திலே தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. உள்ளே பல இராணுவ வாகனங்கள், கடற்படை வாகனங்கள் இங்கே வந்து செல்கின்றன. இங்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் இருக்கக்கூடிய பல போலீஸ் நிலையங்களைச் சேர்ந்த போலீசார் இந்த சட்டவிரோதமான விகாரைக்கும் இங்கே சட்டவிரோதமாக தங்கியிருக்கிற ஒரு குற்றவாளி, இந்த மக்களுடைய சொந்த காணியிலே அத்துமீறி இருப்பது ஒரு குற்றச்செயல். அந்த குற்றச்செயலை செய்து கொண்டிருக்கிற பிக்குவுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக இவ்வளவு போலீசாரும் இங்கே வந்திருக்கிறார்கள். இதிலே ஆகலும் கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், tamil போலீசார் தான் கூடுதலானவர்கள் இங்கே கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சம்பளத்துக்காக கடமைக்கு போலீசில் சேர்ந்தவர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு வந்தவர்களை இங்கே நிறுத்திவிட்டு உலகத்துக்கு சொல்கிறார்கள், ஏதோ ஏதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போலீசார் tamil போலீசார் தான் எல்லாத்தையும் கையாளுகிறார்கள் என்பது போன்று. அவர்கள் பாவம், அவர்கள் கூலிக்காக வந்தவர்கள் தவிர்க்க முடியாமல் அதில் நிற்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். நாங்கள் என்ன செய்வது, சம்பளத்துக்கு வந்தோம் என்று சொல்லி விரலை வைத்து கன்னத்துக்கு குத்துகிற ஒரு செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த விகாரை அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.